வணக்கம் நேயர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். வாழைத்தார் விலை நிலவரங்கள். ஈரோடு மாவட்டம் அந்தியூர் அருகே உள்ள புதுப்பாளையம் வாழைத்தார் ஏல மையத்தில் 28/5/2022 சனிக்கிழமை நடந்த ஏலத்தில் 1508 வாழைத்தார்கள் 2,97,000 ரூபாய்க்கு விற்பனையானது. கதலி வாழை 1 கிலோ அதிகபட்சம் 40 ரூபாய் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. நேந்திரம் வாழை 1 கிலோ அதிகபட்சம் 46 ரூபாய் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. தேன் வாழை தார் ஒன்று அதிகபட்சம் 510 ரூபாய் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. செவ்வாழை தார் ஒன்று அதிகபட்சம் 650 ரூபாய் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. ரஸ்தாளி வாழைத்தார் ஒன்று 520 ரூபாய் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. மொந்தன் வாழைத்தார் ஒன்று அதிகபட்சம் 420 ரூபாய் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. ரொபஸ்டா வாழைத்தார் ஒன்று அதிகபட்சம் 320 ரூபாய் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.